வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கூட்டுறவுத்துறை SRB தேர்வு வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து ஒரு சின்ன நியூஸ் கட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நியூஸ் கட்டில் என்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். கூட்டுறவு உதவியாளர் இளநிலை உதவியாளர் பணிக்கு 27 மையங்களில் எழுத்துத் தேர்வு, 19,000க்கும் அதிகமானோர் பங்கேற்பு. அதாவது சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை அப்போ வந்துட்டு தேர்வு நடைபெற்றுச்சு. அது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 27,000 மையம், அதில் 19,000க்கும் அதிகமானோர். மொத்தமாக ஒரு 25,000 பேர் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து 19,000 பேர் வந்து எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்த்துருவோம். கூட்டுறவு உதவியாளர் இளநிலை உதவியாளர் பணிக்காக எழுத்துத் தேர்வு 27 மையங்களில் நேற்று நடந்தது. இதில் 19,000க்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். கூட்டுறவுத்துறையில் மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் சார்பில் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் தலைமை கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள 311 உதவியாளர் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பை வெளியிடப்பட்டது. இப்பதவிக்கான எழுத்துத் தேர்வு நேற்று நடந்தது. மொத்தம் 27 மையங்களில் இந்த தேர்வு நடந்தது. இது எழுத்துத் தேர்வு எழுத 24,335 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இதில் ஆண்கள் 10,643, பெண்கள் 13,692 பேர் அடங்குவர். இத்தேர்வை 19,225 பேர், அதாவது 79% பேர் எழுதினர். தேர்வு நடைபெற்ற மையங்களில் தேர்வு எழுதியவருக்கு தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. தேர்வு நடைபெற்ற மையங்களில் அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் தேர்வு நடைபெற்ற மையங்களில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஸோ சென்னையில் இது வந்து நடந்தது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு டிஆர்பி மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு தேர்வு அடுத்த வாரம் 11ஆம் தேதியும் நடைபெறுது. அந்த டிஆர்பியில் எவ்வளோ பேர் அப்ளிகேஷன் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அது வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதை செக் பண்ணிக்கங்க. அடுத்த வாரம் தேர்வுக்கு எல்லோரும் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தயாராகிக்கிங்க. ஏன்னா தேர்வு அப்படின்றது இதே மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். கொஞ்சம் கடினமாகவும் இருக்கலாம், மாடரேட்டாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். கொஷின் பேப்பர் அப்படின்றது எப்படி வேணால் இருக்கும். ஸோ எல்லா விதத்துக்குமே தயாராகிக்கணும். ஏன்னா இதில் வந்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 67 கொஷின் 68 கொஷின் கேட்டிருந்தாங்க இந்த SRB எக்ஸாமில். அதில் வந்து கம்மியாக கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதான் கொஷின்ஸ் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். பட் எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால் எல்லா கொஷினும் எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக போயிடுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.